Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.3ல் எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். படத்தில் செங்கோண முக்கோணம் ABCயில் கோணம் B ஆனது செங்கோணம் மற்றும் DE என்ற புள்ளியில் பக்கங்கள் BCயை மூன்று சம பகுதிகளாக பிரிக்கிறது எனில் 8 AE square equal to 3 AC square plus 5 AD square என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் ABC ஆனது செங்கோண முக்கோணம். இந்த செங்கோண முக்கோணத்தில் Bங்கிற முனையில் செங்கோணம் வந்து அமையுது. DE அப்படிங்கிற புள்ளி வந்து BCங்கிற பக்கத்தை மூன்று சம பகுதி, அதாவது இந்த மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம BDA எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த DEயும் எக்ஸாக தான் இருக்கும், ECயும் எக்ஸாக தான் இருக்கும். எனில் நமக்கு இந்த சமன்பாடை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ BDA எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா எல்லாமே சமம், மூன்று சம பகுதிகளாக பிரிக்கிறதுனால மூன்றுமே சமமாக இருக்கும். ஸோ BD ஆனது நமக்கு எக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ பிஇன் அளவு என்னவா இருக்கும்? X plus X 2x. So BE அப்படிங்கிற பக்க அளவு என்னவா இருக்கும்? 2x ஆக இருக்கும். அதே மாதிரி BC அப்படிங்கிற பக்க அளவானது 3x, 3 எக்ஸ்களை கூட்டும்போது 3x அப்படின்னு சொல்லி நமக்கு அமையும். இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய மூன்று செங்கோண முக்கோணம், அதாவது செங்கோண முக்கோணம் ABD, செங்கோண முக்கோணம் ABE மற்றும் செங்கோண முக்கோணம் ABCக்கு pithagaras thetrem பயன்படுத்தி சமன்பாடுகளை எழுத போகிறோம். முதல்ல நம்ம செங்கோண முக்கோணம் ABDயை எடுக்கிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ABDயில் pithagaras thetrem பயன்படுத்துகிறோம். பித்தாகரஸ் தேற்றப்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஸோ செங்கோண முக்கோணம் ABDயில் செங்கோணத்துக்கு எதிரான பக்கம் AD. So AD square equal to AB square plus BD square, AB square plus BD square. அடுத்து நமக்கு பிடியின் மதிப்பு தெரியும். பிடியை நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த எக்ஸை வந்து இங்கே பிரதிடுறோம். So AD square equal to AB square plus பிடிக்கு பதிலாக எக்ஸை பிரதிடுறோம், எக்ஸ் ஸ்கொயர். இதை சமன்பாடு ஒன்றாக எடுத்துக்கலாம். அடுத்து செங்கோண முக்கோணம் ABE, இந்த செங்கோண முக்கோணம் எடுக்க போகிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ABEயில் pithagaras thetrem பயன்படுத்துகிறோம். pithagaras தேற்றப்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ இந்த செங்கோண முக்கோணத்தில் செங்கோணத்திற்கு எதிரான பக்கம் AE. So AE square equal to AB square plus BE square, AB square plus BE square. பிஇக்கும் நமக்கு மதிப்பு தெரியும். BE ஆனது 2x. So அதையும் இங்கே பிரதிடுறோம். AB square plus BE ஸ்கொயருக்கு பதிலாக 2x the whole square, 2x the whole square. So AB square plus 4x square. இதை சமன்பாடு ரெண்டாக எடுத்துக்கிறோம்.
அடுத்து நமக்கு மூன்றாவது செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் ABC. So செங்கோண முக்கோணம் ஏபிசியில் pithagaras thetram பயன்படுத்துகிறோம். Pythagoras தேற்றப்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ ஏபிசியில் கர்ணமானது செங்கோணத்துக்கு எதிரே அமையக்கூடிய பக்கம் AC square equal to AB square plus BC square. So AC square equal to AB square plus BC square. So AC square equal to AB square அப்படியே வச்சுக்கிறோம். பிசிக்கு நமக்கு மதிப்பு தெரியும், 3 எக்ஸ்களின் கூடுதல் தான் நமக்கு பிசி. ஸோ பிசிக்கு 3x அதையும் பிரதிடுறோம். So 3x the whole square. So AC square equal to AB square plus 3 square பண்ணும்போது 9x square. So இது சமன்பாடு 3. அடுத்து நம்ம நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து அதில் இருக்கக்கூடிய வலதுகை பக்கத்தை எடுத்து நம்ம நிரூபிக்க போகிறோம். இடதுகை பக்கம் வர்ற மாதிரி நிரூபிக்க போகிறோம். இப்போ நம்ம நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதியிருக்கிறோம். இந்த சமன்பாட்டில் இருக்கக்கூடிய வலதுகை பக்கம், அதாவது ரைட் ஹேண்ட் சைடை எடுக்கிறோம். 3AC square plus 5AD square. இந்த மூன்றும் தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற மூன்று சமன்பாடுகள். இதில் இருக்கக்கூடிய ஏசி ஸ்கொயர் மற்றும் ஏடி ஸ்கொயர் ரெண்டுக்கும் மதிப்பை சமன்பாடு 1 மற்றும் 3லிருந்து பிரதியிடுறோம். சமன்பாடு 1 மற்றும் 3ஐ பிரதியிட அப்படியே அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். ஸோ 3 பெருக்கல் ஏசி ஸ்கொயர், ஏசி ஸ்கொயருக்கான மதிப்பு ஏபி ஸ்கொயர் ப்ளஸ் 9x square plus 5 பெருக்கல் ஏடி ஸ்கொயரின் மதிப்பு AB square plus x square. So இப்போ இதை உள்ளே பெருக்கிறோம். 3 ஏபி ஸ்கொயர் ப்ளஸ் 3 பெருக்கல் 9 27 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 பெருக்கல் ஏபி ஸ்கொயர் ப்ளஸ் 5 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் 5 எக்ஸ் ஸ்கொயர். ஸோ இதில் 3 ஏபி ஸ்கொயர் ப்ளஸ் 5 ஏபி ஸ்கொயர் நம்ம கூட்டும்போது 8 ஏபி ஸ்கொயர்னு கிடைக்கும். ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு ரெண்டையும் கூட்டுறோம். ஸோ 27 ப்ளஸ் 5 32. ஸோ 32 எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு டேர்முமே 8இன் மடங்குகளாக இருக்கிறதுனால 8ஐ பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ஸோ 8 பெருக்கல் ஏபி ஸ்கொயர், 8ஐ வெளியில் எடுக்கும்போது இங்கே ஏபி ஸ்கொயர் மட்டும் இருக்கும், இங்கே 4 எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லி இருக்கும். இப்போ ஏபி ஸ்கொயர் ப்ளஸ் 4 எக்ஸ் ஸ்கொயருங்கிறது நமக்கு எதனுடைய மதிப்பு அப்படின்னா ஏஇ ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ 8 பெருக்கல் இந்த டேர்முக்கு பதிலாக அப்படியே ஏஇ ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இது எதுலேருந்து அப்படின்னா சமன்பாடு 2லிருந்து. ஸோ இதுதான் நமக்கு தேவையான சமன்பாட்டின் இடதுகை பக்கம். ஸோ நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டில் வலது பக்கத்தை எடுத்து மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு இடதுகை பக்கம் கிடைச்சிருச்சு. So equal to LHS. So RHS வந்து ரைட் ஹேண்ட் சைடானது லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு சமமாக இருக்குது. ஸோ என நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம்.
நமக்கு கணக்கில் செங்கோண முக்கோணம் ஒன்று கொடுத்திருந்தாங்க. டி மற்றும் இ புள்ளிகளானது பிசியை 3 சம பாகமாக பிரிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு மூன்றுக்குமே எக்ஸுங்கிற மதிப்பை எடுத்துக்கிறோம். ஸோ பிடிக்கு எக்ஸு, பிஇ 2x, PC 3xன்னு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இங்கே இருக்கக்கூடிய 3 செங்கோண முக்கோணங்களுக்கும் தனித்தனியே pithagaras தேற்றத்தை பயன்படுத்தி சமன்பாடுகளை எழுதுகிறோம். அங்கே இருக்கக்கூடிய பிடி, பிஇ இந்த மதிப்புகளை மட்டும் அப்படியே பிரதியிட்டு 3 சமன்பாடுகளை உருவாக்கிக்கிறோம். அடுத்து நம்ம நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டில் இருக்கக்கூடிய வலது பக்கத்தை எடுத்து எழுதி இந்த மதிப்புகளை அப்படியே பிரதியிடும் போது நமக்கு இடதுகை பக்கம் கிடைச்சிருது.